தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த படத்தில் வந்த ஒரு காட்சியை ஷேர் பண்ணி ரவி முத்துசாமி ஐபிஎஸ் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் மாதிரி கொடுத்துருந்தார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்களை சாதாரண மக்களுக்கு மட்டும் இல்லை, இவர் போல் இருக்கிற நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸுக்கு கூட பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைவரோட பெரும்பாலான படங்கள் வந்து எல்லோரையுமே ஒரு உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு படங்களாக இருக்கும். அதாவது ஜீரோவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எப்படி மேலே வர்றார் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி கதைகள் தான் தலைவரோட கதைகள் நிறைய இருக்கும். தலைவரோட ரியல் வாழ்க்கையுமே அப்படிப்பட்டது தான். ஏன்னா ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட தடைகளை தாண்டி இன்றைக்கி உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக மாறி இருக்காங்க. தலைவரோட ரியல் வாழ்க்கையுமே மோட்டிவேஷன் தரக்கூடிய ஒரு ஸ்டோரி தான். இப்போது ஐபிஎஸ் ரவி அவர்கள் வந்து தலைவரோட ஒரு காட்சியை ஷேர் பண்ணி அதன் மூலமாக ஒரு மோட்டிவேஷன் விஷயம் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இல்லாதவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு மரியாதை இல்லைப்பா. அதுக்குன்னு ஒரு நாள் வரும். எங்க நிலைமையும் அவங்க நிலைமையோட பெருசாகும் போது இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன். அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை.
இல்லாதவனுக்கு ஒரு சில நேரங்களில் மரியாதை இல்லை. ஆனால் அவன் ஒரு காலத்திலே இருப்பவனாக மாறுவான். அப்படி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு மரியாதை கிடைக்கும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. எனவே யாரும் கவலைப்படக்கூடாது. இப்பொழுது நான் ஏழ்மையிலே இருக்கின்றேன், வேலை கிடைக்கவில்லை, என்னை யாரும் அங்கீகரிக்கவில்லை என்ற ஆதங்கம் இருக்கக்கூடாது. ஒரு நாள் வரும், அப்பொழுது உலகம் உன்னை நேசிக்கும். நீ மற்றவர்கள் முன் மரியாதையுடன், மானத்துடன், வீரத்துடன் நடைபோட முடியும். எனவே கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த தாரக மந்திரங்களை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நாள் நிலைமை மாறும், மாறும், மாறும்.